ஒரு ஸ்பெஷல் தயிர் சட்னி. இட்லி தோசை சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு 3/4 கப்பு தயிர் எடுத்துருக்கிறேன். இது பாருங்கள், இது வரமிளகா, உள்ளே இருக்கிற விதை எல்லாத்தையும் எடுத்துட்டேன். 5 சாதாரண மிளகாய் எடுத்திருக்கேன், 4 காஷ்மீரி மிளகாய் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் கட் பண்ணி எல்லா விதையும் எடுத்தாச்சு. இப்போ இந்த மிளகாய் எல்லாத்தையும் எடுத்து நம்ம தயிரில் போட்டுக்கலாம். தயிரில் போட்டு இதை நல்லா கலந்து தயிர்க்குள்ளே இது நல்லா மூழ்கிற அளவுக்கு இதை வச்சுக்கலாம். மேலே வந்து காஞ்ச மிளகா தெரியவே கூடாது, மேலே தயிர் மட்டும்தான் தெரியணும். அவ்வளோ தயிர் போட்டு இதில் நல்லா மூடி வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் அது எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். ஒரு மிளகாவோட சின்ன ஒரு காம்பு கூட தெரியாது. அந்த மாதிரி அதில் நல்லா அதை அழுத்தி மூடி வச்சுக்கோங்க தயிரோட சேர்த்து. இது வந்து குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது ஊறணும். இது எவ்வளோ இந்த தயிரில் இந்த மிளகா ஊறுதோ அவ்வளோ இந்த சட்னி அவ்வளோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சிருக்க மாட்டீங்க. இது ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இதை ஊற வைக்கிற நேரம்தான். நம்ம எழுந்த உடனே ஊற வச்சுட்டோம்னா அப்புறம் நம்ம தாளித்து விட்டுடலாம். இப்போ நான் ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன் கடாயில். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் சீரகம் அது இதில் நான் போட போகிறேன். போட்டு இதை நல்லா பொன்னிறமாக வறுத்து விட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு சின்ன கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் ஒரு 4-5 கொத்து கருவேப்பிலையும் எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். அதையும் இதோட சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கட்டி பூண்டு, ஒரு 8-9 பல் பூண்டு, அதையும் இதோட சேர்த்து நல்லா நீங்கள் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை போடுறேன். நல்லா இதை வதக்கி விட்டுக்கோங்க. அந்த கொஞ்சம் எண்ணெயே போதும், நிறைய எண்ணெய் வேண்டாம். நல்லா வதக்கிக்கோங்க. இதை வதக்கிட்டு நல்லா ஆற வச்சுக்கணும். வதக்கி விட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு இப்போ நம்ம அரைக்க போகிறோம். இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எப்படி கருகாமல் நல்ல ஒரு செவ செவன்னு வறுத்துருக்கேன். இதே மாதிரி தான் வறுத்துக்கணும்.
எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. தண்ணியே ஊற்றக்கூடாது இதில். தண்ணி ஊற்றாமல் இதை முதல்ல நீங்கள் அரைச்சிக்கோங்க. நல்லா இந்த தனியாலாம் நல்லா மையாக ஆகணும், அது மாதிரி அரைச்சிக்கோங்க. அது ரொம்ப மையாக ஆகாது, கொர கொர அந்த பாறை இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இதுக்கப்புறம் இதில் நம்ம தயிரில் ஊற வச்சுருக்குறோம் இல்லையா, இந்த மிளகாவை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா அரைச்சிக்கிடலாம். இப்போ நல்லா சந்தன மாதிரி அரைச்சிக்கணும். இதை அரையும், நல்லா அரையும், மாவாக நல்லா அரையும், அரைய வரும். இதை எல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ அரைச்சி நான் கொண்டு வந்துடுறேன். இப்போ இதை தாளிச்சிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு 3-4 ஸ்பூன் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கோங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா பொரிஞ்ச உடனேயே அது பாருங்கள் எப்படி அரைச்சிருக்கு. இந்த மாதிரி தான் அரைக்கணும். இதை நம்ம தாளிப்பில் சேர்த்துடலாம். இது நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் அதை தாளிப்பில் சேர்த்துக்கோங்க. நல்லா இருக்குங்க இந்த சட்னி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ அந்த அரைச்ச சட்னியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா எண்ணெயில் வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இதை கொஞ்சம் நேரம் கொஞ்சம் மிதமான சூட்டில் இதை பண்ணிக்கலாம். அந்த மிக்சி ஜாரில் நிறையா ஊற்றிருக்கோம். கொஞ்சமாக ஒரே ஒரு 1.5 ஸ்பூன் தண்ணி ஊற்றி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை இப்படி வதக்குறோம் இல்லையா, அதில் அந்த தண்ணி நல்லா சுருண்டு வந்துடும். வெளியிலேயே வச்சா கூட இந்த சட்னி ஒன்றும் கெட்டு போகாது. ஆனால் இதை வெளியில் வைக்க முடியாது, பண்ண உடனே காலியாயிரும். இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்தாச்சு. உப்பை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். ஒரு பக்கம் இட்லி வெந்துட்டுருக்கு பாருங்க. எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வருது. நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன்.
பாருங்கள், ஒரு இட்லி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஆவி பறக்கிற இட்லி. இந்த மாதிரி தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். எத்தனை இட்லி நீங்கள் சாப்பிட்றீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த சட்னி. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா பண்ணி சாப்பிடுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வாயில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்கும். சட்னியை ட்ரை பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.